வணக்கம் மக்களே, கண் பார்வை மங்களா இருக்கா? உங்களுடைய கண்களுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல், நாள்பட்ட தலைவலி போன்றவை இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். ஸோ கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆரம்ப கட்டத்திலே சரி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆரம்பத்திலே கவனிக்காமல் விட்டதுனால நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கும். கண்ணில் வந்து கண்ணாடி வந்து போடக்கூடிய ஒரு பிரச்சனைலேருந்து கண்ணிலலாம் இப்போ லென்ஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப டேஞ்சருங்க, அதெல்லாம் நம்ம வைக்கக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த கண் பார்வை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குல்ல, அதுக்கு தான் சொல்ல வரேன். ஸோ முதல் விஷயம், முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் அடங்கியிருக்கக்கூடிய வைட்டமின் ஏ, லூட்டீன், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து ஆகியவை கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. ஸோ முட்டையுடைய வெள்ளை கருவில் உள்ள புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் உள்ள கொலாஜன் கண்களுக்கு கீழ் உள்ள சுருக்கங்களை தடுக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய கண்களை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்க நமக்கு வந்து நிறைய வைட்டமின்கள், புரோட்டீன் தேவை. ஸோ முதல் விஷயம் வந்து புரதம் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் இந்த முட்டையிலையும் ஒன்று. தினமும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நபர் வந்து மூன்றுலேருந்து நான்கு முட்டைகளை வேக வைத்து சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் வேறு எதுவுமே பண்ணி சாப்பிடாதீங்க. வேக வைத்து சாப்பிட்றதுனால உங்களுடைய கண்களுக்கு தேவையான சக்தியிலேருந்து அனைத்துமே கிடைச்சிரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஆரோக்கியங்கள் வந்து நிறைஞ்சு காணப்படுறது தான் இந்த மாதிரியான முட்டை வகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பாதாம். பாதாம் வந்து எப்படி நம்மளுடைய கண்களுக்கு உதவுதுன்னா கண் ஆரோக்கியத்திற்கு வந்து நட்ஸ் மிகவும் வந்து நல்ல தீர்வளிக்குது. ஸோ பாதாமில் வைட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண்புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் செல் சேதத்திலிருந்து பாதுகாப்பை வந்து பார்த்திங்கன்னா தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குறைந்தது பத்து பாதாம் வந்து ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதத்தை வந்து வழங்குது. இது திசுக்களை சரி செய்து கண் பார்வையை வந்து பார்த்திங்கன்னா தொய்வடைய செய்துவிடும். இரும்பு சத்தை வந்து வைட்டமின் சி நிறைந்த உணவுகளுடன் சேர்த்து இணைந்து எடுத்துக்கொள்ளும் போது கண்களுக்கு மிக சிறந்த இரத்த ஓட்டத்தை அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேங்கனீசு ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து கண்களை ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைக்கிறது. பாஸ்பரஸ் வந்து நரம்பு ஆரோக்கியத்திற்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த ஒரு பங்களிப்பை தருது. இவ்வளோ நன்மைகளை தருகிற பாதாமை தினமும் பத்துலேருந்து பதினைந்து அளவில் டெய்லியும் வந்து நம்ம தேனில் ஊற வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் கேரட். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா கேரட்டில் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. அது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து என்பதனால் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் உள்ளது. இது வைட்டமின் ஏ ஆக மாறுது. இதை தவிர லூட்டின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் உள்ளது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் கண்களில் உள்ள மாங்குலாவின் நிறமியின் வந்து அடர்த்தியாக அதிகரிப்பதாக வந்து கண்டறியப்பட்டிருக்கு. இதனால் உங்களுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாங்குலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை வந்து குறைக்கிறது. ஸோ கேரட்டை சமைத்து சாப்பிட்றத விட பச்சையாக ஜூஸ் போட்டு இந்த மாதிரி நீங்கள் எப்படியாச்சும் ஒரு விதத்தில் நீங்கள் கேரட்டை உங்களுடைய உணவில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பொதுவாகவே பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, ஃபோலிக் அமிலம், வைட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற சல பல சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதில் இருக்கக்கூடிய லூட்டின் மிக சிறந்த ஆக்சிஜனேற்றியாகும். ஸோ கண் சருமங்களில் உள்ள ஃப்ரீ ரேடியேட்டர்களை தடுத்து செல் சேதத்திலிருந்து பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையும் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கேல் கீரை, முட்டை கோஸ் கீரை, பிராகோலி ஆகியவற்றை தவிர சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பட்டாணி போன்றவற்றையும் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பச்சிலை காய்கறிகள்லாம் நீங்கள் வந்து தினமும் எடுத்துக்கலாம், சாலடாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து அது கூட முட்டை, இந்த மாதிரி நம்மளுடைய வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தினமும் ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஆனால் அதில் பச்சை இலை காய்கறிகள் இருக்கிற மாதிரி பாருங்கள். உங்களுடைய கண்களுக்கு தேவையான ஆரோக்கியங்கள், சத்துக்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. ஏன்னா தினமும் ஒரு காய்கறியாச்சும் எடுத்துக்கணும், ஒரு முட்டை வந்து எடுத்துக்கணும் புரதத்திற்காக அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் டெஃபினட்டாக நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி மற்றும் திராட்சை பழங்கள் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வைட்டமின் சி நிறைஞ்சு காணப்படுது. இது நம்மளுடைய கண்களில் இரத்த நாளங்களுக்குள் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்ய உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மற்ற வைட்டமின்களுடன் இணைந்து கண்புரையின் வளர்ச்சியையும் மேலும் வயது தொடர்பான கோளாறுகளையும் வந்து குறைக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின்கள்லாம் நிறைஞ்சு காணப்படுது. தினசரி உணவில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்து கொள்வதன் மூலம் பார்வையை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க தேவையான இந்த சிட்ரஸ் சத்துக்கள் நம்மளுடைய உடலுக்கு தேவை. இதில் வைட்டமின்களான அனைத்தும் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தினமும் ஒரு லெமன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். ஸோ வெந்நீரில் லெமனை கலந்து குடித்தா எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றத நம்ம நிறைய தகவல்கள் பார்த்துருப்போம். ஸோ அந்த லெமன் மட்டும் கிடையாது, கிரேப்ஸாக இருக்கட்டும், ஆரஞ்சு பழம், இந்த மாதிரி சிட்ரஸ் நிறைந்த பழங்கள் என்னென்ன அப்படின்றத நான் வந்து இன்னொரு பதிவில் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ வந்து தொடர்ந்து பாருங்கள்.
ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய கண்களில் ரத்த நாளங்களுக்குள் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்ய உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மற்ற வைட்டமின்களுடன் இணைந்து கண்புரையுடைய வளர்ச்சியையும் மற்றும் வயதான தொடர்பான அந்த மாங்குலர் சிதைவையும் எதிர்த்து போராடுது. அதே சமயம் தினசரி உணவில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்து கொள்வதன் மூலம் பார்வையை வந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். இது கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்களின் ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக மிக நல்லது. ஏனெனில் முழு தானியங்களை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கணும். ஸோ பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை வந்து கொண்டு இருக்கு. ஸோ இது தவிர முழு தானியங்களில் வைட்டமின் இ, ஜிங்க் மற்றும் நியாசின் உள்ளது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாங்குலர் சிதைவு போன்ற அபாயத்தை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முழு தானியங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கொண்ட மீன் வகைகள், இது ரொம்ப முக்கியங்க. ஸோ வந்து தொடர்ந்து எடுத்துக்கோங்க. முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு. இதில் வந்து அடங்கியிருக்கக்கூடிய வைட்டமின் ஏ, லூட்டின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து ஆகியவை கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. ஸோ முட்டையின் வெள்ளை கருவில் உள்ள புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் உள்ள கொலாஜனும் கண்களுக்கு வந்து கீழே உள்ள சுருக்கத்தை தடுக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே நன்மைகளை தருது. தொடர்ந்து எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.